ஒரு அப்பாவினுடைய சொத்து பிள்ளைங்கனுடைய அனுமதி இல்லாமல் விற்பனை செஞ்சுட்டா அந்த பிள்ளைங்க வந்து கோர்ட்டில் வந்து கேஸ் போட்டு இந்த விற்பனை செல்லாது அப்படின்னு சொல்லிட்டு தீர்ப்பு கொடுக்க சொல்லி ஒரு வழக்கு வந்து வருது. இந்த வழக்கினுடைய தீர்ப்பு வந்து பார்த்திங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இப்போ லேட்டஸ்ட்டாக வந்து தீர்ப்பு கொடுத்துருக்காங்க. இந்த தீர்ப்பில் என்னென்ன விவரங்கள் குறிப்பிடப்பட்டுள்ளது அப்படிங்கிற உங்களுக்கான டீட்டெயில்ஸ் வந்து கொடுக்க போகிறேன். இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, இப்போது இந்த வழக்கில் வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த பிள்ளைகள் வந்து கோர்ட்டில் வந்து கேஸ் போட்டிருக்காங்க இந்த விற்பனை செல்லாது அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் தீர்ப்பு ஒரு தகப்பன் அவருடைய சொத்தை விற்பதற்கு உரிமை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு தீர்ப்பு கொடுத்துருக்காங்க. அது எதன் அடிப்படையில் கொடுத்துருக்காங்கன்றதை நீங்கள் தெரிஞ்சுக்கணும். இப்போ உங்கள் அப்பாவுடைய சொத்தை உங்கள் அனுமதி இல்லாமல் உங்கள் கையொப்பம் இல்லாமல் உங்கள் அப்பா விற்பனை செய்ய முடியுமா, அது செல்லுமா அப்படின்னு இதை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா இந்த வீடியோ கண்டிப்பாக ஃபுல்லாக பாருங்கள். உங்களுடைய கையொப்பம் இல்லாத ஒரு தந்தை வந்து விற்பனை செய்வதற்கு அவர் எந்த மாதிரியான சொத்து வச்சுருந்தா விற்பனை செய்ய முடியும் அப்படின்றத இந்த கோர்ட் வந்து தெளிவாக தீர்ப்பு கொடுத்துருக்காங்க. தீர்ப்பினுடைய நகலோட உங்களுக்கு எல்லா விளக்கங்களும் எடுத்துக்காட்டு வீடியோக்களோட உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். தயவு செஞ்சு இந்த வீடியோக்கு மட்டும் ஒரு லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணிக்கோங்க.
இப்போ நீங்க தெளிவா கவனமா பாருங்களேன். இப்ப நான் ஒரு படம் காட்டியிருக்கேன். இந்த படத்துல வந்து பாத்தீங்கன்னா பெற்றோர் அவருடைய அப்பா மூணு மகன்களுக்கு சொத்தை எழுதி வைக்கிறார். யாருக்கு? மூணு மகன்கள். இந்த மூணு மகன்களும் சொத்தை வந்து பிரிச்சுக்கிட்டாங்க. பிரிச்சுக்கிட்ட பிறகு இந்த yellow colour T shirt shirt போட்டிருக்காரு இல்லையா, இவர் வந்து அவருடைய தம்பியான சிவப்பு நிற இந்த ஷர்ட் போட்டிருக்க இவருக்கு இந்த அவருடைய சொத்தை என்ன பண்ணிட்டாரு, வித்துட்டாரு. சரி, அவர் என்ன பண்ணாரு, உங்களுக்கு வித்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு வித்துட்டாரு. இவர் இப்போ சொத்தை வந்து வாங்கிட்டார். இவருக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு மகளும் ஒரு மகனும் வந்து இருக்கிறாங்க. இப்போ என்ன பண்றாரு அப்படின்னா, இவரு இந்த மகனுக்கு படிப்பு செலவுக்காகவும் மகளுக்கு வந்து திருமணம் செய்து வைக்கலாம் அப்படிங்கிற ஒரு நோக்கத்திலே வந்து பாத்தீங்கன்னா இவரு வேறு ஒரு நபருக்கு சொத்தை விற்க முடிவு பண்றாரு. அதன் அடிப்படையில இவர் என்ன பண்றாரு அப்படின்னா, இவருடைய சொத்தை, இவரு அண்ணன் கிட்ட வாங்கிய சொத்தை வேறொரு நபருக்கு விற்பனை செஞ்சிடறாரு. இந்த விற்பனை எதிர்த்து தான் அவங்களுடைய மகளும் மகனும் வந்து கேஸ் போடுறாங்க. என்ன கேஸ் போடுறாங்க அப்படின்னா, இது போல எங்க அப்பா சொத்தை வந்து விற்பனை செஞ்சிட்டாரு, நாங்க அவருடைய வாரிசுகள். இப்ப விற்பனை செய்த அந்த வித்திர விற்பனையில நாங்க எந்த ஒரு கையொப்பமும் இடல, எங்களுக்கு விருப்பமும் இல்லை, அந்த விற்பனை செல்லாது அப்படின்னு சொல்லிட்டு தீர்ப்பு சொல்ல சொல்லி ட்ரையல் கேட்ல கோர்ட்ல கேஸ் போகுது. இதை வந்து விசாரிக்கிற நீதிபதி என்ன சொல்றாரு அப்படின்னா, நிலத்தை வாங்கிய நபர், சரியா, வாங்கிய நபரிடம் இருக்கிற அந்த விற்பனையை வந்து செல்லாதுன்னு அறிவிக்கிறதுக்கான அத்தாட்சி வேணும் அப்படின்னு சொல்லிட்டு ட்ரையல் கோர்ட் வந்து ஒரு தீர்ப்பு வந்து சொல்றாங்க. எங்க அப்பா எங்களுக்கு தெரியாம அவர் வாங்கிய சொத்தை வந்து விற்பனை பண்ணிட்டாரு, இந்த விற்பனை செல்லாது அப்படின்னு சொல்லிட்டு தீர்ப்பு கொடுக்கணும். நாங்க அவருடைய வாரிசுகள், நாங்க நாங்க எந்த கையொப்பமும் இந்த விற்பனைக்காக கொடுக்கல, இடல, அதனால இந்த விற்பனையை ரத்து செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு கோர்ட் வந்து தீர்ப்பு கொடுக்கணும்னு கேட்டுக்கிறாங்க. அதே போல தகப்பனார் சைடு அவர் என்ன சொல்றாருன்னா, என்னுடைய மகனுக்கும் மகளுக்கான படிப்பு செலவுக்காகவும் இவளை திருமணம் செய்து வைக்கணும் அப்படின்ற நோக்கத்துல தான் இந்த சொத்தை நான் வந்து விற்கிறேன், என்னுடைய சூழ்நிலை கருதி நான் விற்பனை செய்யறேன் அப்படின்றத கொடுக்குறார். ட்ரையல் கோர்ட் இந்த கேஸை விசாரிச்சு குழந்தைங்க பக்கம் தீர்ப்பு சொல்லிட்டாங்க. உங்களுடைய வாரிசுகளுடைய கையொப்பம் இல்லாம இந்த சொத்தை நீங்க விற்பனை செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுடைய பிள்ளைகளுக்கு எதிராக பாசிட்டிவான தீர்ப்பு வந்து சொல்லிட்ட உடனே இவங்க மகிழ்ச்சி ஆயிட்டாங்க. இதை எதிர்த்து ஃபர்ஸ்ட் அப்பீல் கோர்ட் அந்த தீர்ப்பை வந்து ரத்து பண்றாங்க. எப்படி ரத்து பண்றாங்க அப்படின்னா, ட்ரையல் கோர்ட் சொன்ன தீர்ப்புல இப்ப ரெண்டாவது கோர்ட்ல கேஸ் போயிடுச்சு, மேல்முறையீடு செஞ்சாங்க. அதுல என்ன சொல்றாங்கன்றத விஷயத்த கேளுங்க. இந்த குழந்தைங்க வந்து அப்பாவுடைய சொத்து விற்பதை எதிர்த்துங்க வழக்கு தொடர்ந்து இருக்காங்க. ஆனால் இந்த சொத்து என்ன அப்படின்னா பாரம்பரிய சொத்தா அல்லது சுயமாக சம்பாதித்த சொத்தா என்பதை கவனத்தில் கொள்ள வேண்டும். இப்பொழுது இவருடைய தகப்பனார் அப்படிங்கிற சொத்து ஒரு பாரம்பரிய சொத்து இல்லை. ஏன்னா இவர் வந்து பணம் கொடுத்து இன்னொருத்தருக்கு இருந்து வாங்கிய சொத்து. அவர் சுயமா அந்த பணத்தை சம்பாதிச்சு அவருடைய பணத்துல வாங்கிய சொத்து. அவர் விற்பனை செய்வதற்கான உரிமை இருக்கு. மகனோ மகளோ கையொப்பமிட வேண்டிய அவசியம் இல்லை. ஒரு பூர்வீக சொத்தா இருந்தா மட்டும்தான் மகனும், அதாவது பேர பிள்ளைகளுக்கு வந்து உரிமை வரும், அவங்க கையொப்பமிடுவாங்க. ஒரு தகப்பனார் தனிப்பட்ட முறையில் அவருடைய வாங்கிய சொத்தை அவர் விற்பனை செய்வதற்கான உரிமை உள்ளது. அதனால வந்து இந்த குழந்தைகள் இந்த தீ வழக்கை வந்து தள்ளுபடி பண்ணிட்டு அந்த ட்ரையல் கோர்ட்ல சொன்ன தீர்ப்பை வந்து ரத்து பண்ணிட்டு மேல்முறையீடு செய்தவருக்கு சாதகமா தீர்ப்பு சொல்லிட்டாங்க. இந்த பிள்ளைகள் விடாம இந்த கோர்ட் இந்த கேஸ் வந்து ஹை கோர்ட்டு கொண்டு போனாங்க. உயர் நீதிமன்றத்துக்கு கேஸ் போகுது. உயர் நீதிமன்றத்துல என்ன தீர்ப்பு வருது அப்படின்னா, ட்ரையல் கோர்ட் கொடுத்தா பாருங்க குழந்தைகளுக்கு சாதகமான தீர்ப்பு, அதே தீர்ப்பை வந்து பாத்தீங்கன்னா ஹை கோர்ட் கொடுக்குது.
உங்களுடைய சொத்தை நீங்க விற்பனை செய்யறப்ப உங்களுடைய வாரிசுகளான இவர்கள் வந்து கையொப்பம் இடாம நீங்க சொத்தை விற்பனை செய்யக்கூடாது. அதனால ட்ரையல் கோர்ட் சொன்ன தீர்ப்பு தான் செல்லும், ஃபர்ஸ்ட் அப்பீலேட் கோர்ட் சொன்ன தீர்ப்பை வந்து தள்ளுபடி பண்றேன்னு சொல்லிட்டு ஹை கோர்ட் சொல்லிட்டான். உடனே வந்து பாத்தீங்க அப்படின்னா அடுத்து வந்து உச்ச நீதிமன்றத்துக்கு இந்த கேஸ் போகுது. உச்ச நீதிமன்றத்துல இந்த வழக்கை வந்து விசாரிக்கிற நீதிபதி சொல்றாரு, இந்த நிலம் பாரம்பரிய சொத்தா அல்லது சுயமாக வாங்கிய சொத்தா என்பதை சரியாக விசாரித்திருக்க வேண்டும். ஹைகோர்ட், அதாவது உயர் உயர் நீதிமன்றம் தவறாக தீர்ப்பு வந்து சொல்லியிருக்காங்க. என்ன அப்படின்னா, section hundred C P C high court அதிகாரத்துல இரண்டாம் முறையீட்டுல சொன்ன தீர்ப்பை இவங்க என்ன பண்ணிக்கிறாங்க, தள்ளுபடி செஞ்சு ரத்து பண்ணியிருக்காங்க. அப்படி பண்ணியிருக்க கூடாது, அது செய்தது வந்து தவறு, நீங்க தலையிடவே முடியாது அப்படின்னு சொல்லிட்டு சுப்ரீம் கோர்ட் சொல்லுது. நீங்க வந்து சாட்சிகளை மறுபடியும் மறு மதிப்பீடு செய்ததும் உண்மை விவரங்களில் தலையிட்டதும் வந்து சட்டப்பூர்வமானது அல்ல அப்படின்னு சொல்லிட்டு சுப்ரீம் கோர்ட் முதல்ல ஹை கோர்ட்டை வந்து கண்டிக்கிறாங்க. கண்டிச்ச பிறகு அவங்க ஒரு முக்கியமான விஷயத்த சொல்றாங்க. இதை நான் நீங்க கவனமா கேட்கணும். ஒரு குடும்பம் கூட்டு குடும்பமாக இருந்தால் மட்டுமே எல்லா சொத்தும் ஜாயிண்ட் ஃபேமிலி ப்ராப்பர்ட்டி ஆகிட முடியாது. அதை நிரூபிக்க வேண்டியது அவசியம். யாரு நிரூபிக்கணும் அப்படின்னா, இது வந்து எங்களுடைய பரம்பரை சொத்து அப்படின்னு சொல்றவங்க அதை நிரூபிக்கணும். குடும்பத்தில் ஒரு பொதுவான வருமானம் இருந்ததா, அதிலிருந்து தான் அந்த சொத்து வாங்கப்பட்டதா என்பதை கவனிக்கப்பட வேண்டும். இப்போ இவங்களுடைய தந்தை ஒரு அந்த சொத்தை வந்து வாங்குறப்போ இவருடைய சுயமாக சம்பாதித்த சொத்து அவருடைய பணத்துல தான் வாங்கினார். அதனால இந்த வழக்குல அவரு அவருக்கான பணத்தை கொடுத்து அவரே வாங்கியதால் அவரை விற்பனை செய்வதற்கான அதிகாரம் வந்து இருக்கு அப்படின்றத சொன்னாங்க. அது மட்டும் இல்லாம இந்த பணம், இந்த பரம்பரை சொத்து அப்படிங்கறத இந்த பிள்ளைங்க வந்து கேஸ் போட்டிருக்காங்க இல்லையா, எந்த பணத்தை கொடுத்து இந்த பணம் இடத்த வாங்கினாங்க அப்படின்னா அவங்களுடைய கூலி வேலை இல்லை, பாட்டி கொடுத்த பணம் இல்லை, ஒரு பங்கீடாக அனைவரிடம் சேர்த்து கொடுத்து வாங்கிய சொத்தும் கிடையாது, அதுக்கான எந்த ப்ரூஃபுமே கிடையாது, எந்த டாக்குமெண்ட்டும் கிடையாது. ஆனா இவருடைய தகப்பனார் வாங்கிய அந்த சொத்துக்கான கடன், இவர் வந்து கடன் வாங்கி தான் செஞ்சிருக்காரு. அந்த கடனை விற்கிறதுக்காக இல்ல மகள் கல்விக்காக படிப்புக்காக தான் இவர் விற்பனை செய்யறாரு. அதுக்கான ஆதாரம் இருக்கு. கடனை திருப்பி செலுத்துவதற்காக இந்த நிலத்தை விற்கிறாரு, அதுக்கான ஆதாரம் இருக்கு. இதற்கான சாட்சிகள் வந்து இருக்கு. பரம்பரை சொத்துக்கான சாட்சிகளோ அவர்கள் சுயமாக சம்பாதித்து வாங்கின நிலம் அப்படின்னு சொல்றதுக்கு எந்த ப்ரூஃபும் கிடையாது. அதனால உச்ச நீதிமன்றம் என்ன சொல்லுது அப்படின்னா, ஒரு மனிதன் தன் சுய சொத்தை குடும்ப சொத்தாக மாற்றலாம், ஆனால் அதற்கு தெளிவான விளக்கம், தன் உரிமையை கைவிடும் மனநிலை. இங்க அப்படி எதுவுமே கிடையாது. சரியா? ஒரு பிள்ளை பிறந்ததும் அப்பாவில் உரிமை கிடைக்கும், ஆனால் அப்பாவினுடைய சொத்தில் வந்து உடனே வந்து உரிமை கிடைத்து விடாது அப்படின்னு சொல்லிட்டு இந்த கோர்ட் வந்து இந்த குழந்தைகள் கொண்டு வந்த அந்த வழக்கை வந்து தள்ளுபடி பண்ணி இரண்டாவதாக கொடுத்தாங்க இல்லையா, அதாவது நிலத்தை விற்ற தகப்பனார் வந்து நிலத்தை வித்துட்டாரு, அது செல்லுபடி ஆகும்னு சொல்லிட்டு கொடுத்தாங்க இல்லையா, அந்த தீர்ப்பு தான் சரியானது. கடனை திருப்பி செலுத்த மகள் திருமணம் செய்ய அந்த பணத்தை வந்து அவர் செலவிடுவதற்காக விற்பனை செய்கிறார் என்பது உறுதி செய்யப்பட்டது. எனவே ஹைகோர்ட் தீர்ப்பு ரத்து செய்யப்பட்டு ஃபர்ஸ்ட் அப்பலேட் கோர்ட் தீர்ப்பு மீண்டும் அமல்படுத்தப்பட்டது. அவர் விற்பனை செய்தது செல்லுபடியாகும், அதை ரத்து செய்ய முடியாது என உச்ச நீதிமன்றம் தீர்ப்பு கொடுத்தது. இதுதான் ஃபைனல் தீர்ப்பு. இந்த தீர்ப்பு எதற்காக, எதை எந்த அளவுக்கு ஒரு முக்கியத்துவம் வாய்ந்தது அப்படின்னா, கூட்டு குடும்பம் என்ற காரணத்தால் சொத்து வந்து அது வந்து பொதுவாயிட முடியாது, நிரூபிக்கிறது அவசியம். ஹைகோர்ட் வந்து எல்லை மீறக்கூடாது. இது போல குழந்தைகளுக்கு வந்து தானாக உரிமையெல்லாம் கிடைச்சிடாது. சரி, ஒரு தகப்பனார் வந்து அவர் சொத்தை வச்சுன்னு இருக்காரு, ஒரு பிள்ளைகளுக்கு தானா உரிமை கிடைச்சிடாது. இவர் வாங்கிய சொத்தா இருந்தா இவர் விருப்பப்பட்டு கொடுக்கணும். இந்த வழக்கு ஒவ்வொரு குடும்ப சொத்து பிரச்சனையில மேற்கோள் காட்டப்படக்கூடிய ஒரு தீர்ப்பு தான். இதே போல உங்க தகப்பனார் ஒரு சொத்தை வாங்கியிருக்கார், அவர் விற்பனை செய்யறாருன்னா அதை நீ தடுக்க முடியாது. ஏன்னா அவரு கஷ்டப்பட்டு வாங்கிய பணம், அவர் உழைச்சி சம்பாதித்த ஒரு சொத்தை அவர் விற்பனை செய்வதற்கான அதிகாரம் இருக்கிறது. அதை தடுப்பதற்கான அதிகாரம் அவருடைய மகள்களுக்கு பிள்ளைகளுக்கு உடனே கிடைத்து விடாது அப்படின்றது அந்த உச்ச நீதிமன்றத்தில் சொல்லப்பட்டிருக்க தீர்ப்பு. அதனால இந்த கேஸ்ல நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய முக்கியமான ஒரு விஷயம், ஒரு சொத்து சுயமாக சம்பாதித்து வாங்கிய சொத்தா இல்லை பரம்பரை சொத்தா என்பதை கன்ஃபார்ம் பண்ணிக்கணும். சுயமாக வாங்கிய சொத்தாக இருந்தால் பிள்ளைகள் வந்து உரிமை கோர முடியாது. பரம்பரை சொத்தா இருந்தால் கண்டிப்பாக உரிமை கோர முடியும். இந்த தீர்ப்பினுடைய டாக்குமெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா நான் டெலகிராமில் கொடுக்குறேன். நீங்கள் டவுன்லோட் பண்ணி இந்த தீர்ப்பை வந்து நீங்கள் படித்து பார்க்கலாம். இந்த தீர்ப்பில் கொடுக்கப்பட்ட விவரங்கள் இதுதான். இந்த வீடியோ நிச்சயமாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். ஜஸ்ட் ஒரு லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணிக்கங்க. நம்ம அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். Thank you so much. Okay, bye.